ஆதிபுரம். நைஸ். இது பேர் இந்த என்ன சப்ஜி இது?
இது இடியாப்பம் குருமா.
குருமா நல்லா இருக்கு.
இது போண்டா.
மெது போண்டா இருக்கு. நம்மள்தான் பன்னீர் டிக்கா இல்லை பிளாட்டரா? பிளாட்டர் இல்லை, இது கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ரொம்ப. This is for you Aadhi, paneer tikka. சூடு சூ இல்லை, அவன் தான் பண்ணுவான் அப்படிதான். நீ எடுத்து சாப்பிடுமா. இது பூரி, இதெல்லாம் எடுத்து சாப்பிடு. ஆ உக்காந்து ஆறிடும், நல்லா இருக்காது அப்புறம். ஆதி, பன்னீர் வேற என்ன வரணும்? அது இன்னும் ரெடி பண்ணியிருப்பாங்களே, கோபி 65 ஃபர்ஸ்ட் வரணும். பன்னீர் நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்கா? உங்ககிட்ட தான் வரான்.
பன்னீர் சப்பாத்தி.
வேணுமா? சாப்பிட்டு முடி, ஃபினிஷ் பண்ணு. பன்னீர் சப்பாத்தி ரோல்லாம் இங்கே கிடைக்காது. அது நான் வேற கடை இருக்கு, நான் கூட்டின்னு போகிறேன். அதுவும் நீ சாப்பிட்டு அதை ஒன்றா சாப்பிட முடியாது.